அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. உற்பத்தி துறையில் கோலோச்சி வரும் கோவை சமீப காலமாக ஐடி துறையிலும் பெரும் வளர்ச்சியை முன்னெடுத்துள்ளது. கோவைக்கு பன்னாட்டு நிறுவனங்களின் தொடர் வருகையால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரித்து வருகிறது. இந்தியாவின் ஐடி தலைநகராக பெங்களூரு கருதப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன் பெங்களூருவில் நிலவிய கடும் தண்ணீர் தட்டுப்பாடு பன்னாட்டு நிறுவனங்களை வேறு நகரங்களுக்கு திசை திருப்பியுள்ளது. மெட்ரோ நகரமான சென்னையை தாண்டி இரண்டாம் நிலை நகரங்களை நோக்கி ஐடி நிறுவனங்கள் வரத் துவங்கியுள்ளன. குறிப்பாக பன்னாட்டு நிறுவனங்களின் பார்வை கோவைக்கு திரும்பியுள்ளது. போதுமான தண்ணீர், திறன்மிகு இளைஞர்கள், இயற்கை, சுற்றுச்சூழல் என கோவை பன்னாட்டு நிறுவனங்களை வெகுவாக ஈர்த்துள்ளது. இதனால் ஐடி நிறுவனங்கள் முதலீடு செய்வது அதிகரித்துள்ளது. ஐடி பார்க்குகளும் அதிகமாக அமைக்கப்படுகின்றன. சமீபத்தில் விளாங்குறிச்சியில் நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி மதிப்பில் ரெண்டு புள்ளி ஒன்பது நாலு லட்ச சதுர அடி பரப்பில் எல்காட் தொழில்நுட்ப பூங்காவை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனால் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. கோவையில் ஆண்டுக்கு இருபதாயிரம் இன்ஜினியர் பட்டதாரிகள் உருவாகும் நிலையில் கணிசமானவர்கள் ஐடி துறையில் சார்ந்தவர்களாக உள்ளனர். புதிய நிறுவனங்களின் வரவு இந்த இளைஞர்களின் வேலை வாய்ப்புக்கு அதிக உத்தரவாதம் அளிக்கிறது. ஒரு காலத்தில் இளைஞர்களின் பெரும் கனவாக இருந்த நிறுவனங்கள் தற்போது கோவையிலேயே தங்கள் அலுவலகங்களை துவங்குவது கோவை ஐடி துறையின் தலைநகராக உருவெடுக்கும் என்பதையே காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.